தீபாவளியில வெற்றி கொடி நாட்டியவர்கள் யார் தெரியுமா? Special report. பொதுவாக பண்டிகை காலங்கள்ல முக்கிய பிரபலங்களோட படங்கள் மட்டுமே ரிலீஸ் ஆகும். மற்ற இரண்டாம் நிலை நடிகர்களோட படங்கள் பொறுத்திருந்து தள்ளி போகும். தற்போது இந்த நிலை அப்படியே மாறிவிட்டது. பண்டிகையை குறிவைத்து எல்லா நடிகர்களோட படமும் களமிறங்க ஆரம்பித்து விட்டன. அன்று எம் கே தியாகராஜன் பாகவதரோட ஹரிதாஸ் படமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் தீபாவளி ரிலீஸ் ஆன முதல் படமா. அடுத்ததாக சிவாஜி கணேசன். அதே போல சிவாஜி கணேசோட பராசக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு அக்டோபர் தீபாவளிக்கு வெளிவந்து நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்ற படமாமது. மேலும் ஊட்டி வரை உறவு, இருமலர்கள், நவராத்திரி மற்றும் எங்கிருந்தோ வந்தால் ஆகிய மூன்று படங்களும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனதாம். எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவருடைய எங்கள் வீட்டு பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரிலீஸ் ஆனது. இது மாபெரும் சாதனை படைத்தது. கமலஹாசன் கமலஹாசனுடைய நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் தீபாவளிக்கு வெளிவந்து சூப்பர் ஹிட் ஆனது. மேலும் அவருடைய சிகப்பு ரோஜாக்கள், தப்பு தாளங்கள், மனிதரின் இத்தனை நிறங்களா, அபூர்வ சகோதரர்கள், குணா ஆகிய படங்களும் ரிலீஸ் ஆனது. ரஜினி ரஜினிக்கு தீபாவளிக்கு பல படங்கள் வெளியாக இருந்தாலும் தளபதி, முத்து, பாண்டியன், சிவா ஆகிய படங்களே வெற்றி வாகை சூடியது. விஜய் நடிகர் விஜய்க்கு பிரியமானவளே, ஷாஜகான், பகவதி, திருமலை, சிவகாசி, அழகிய தமிழ் மகன், துப்பாக்கி, வேலாயுதம் மற்றும் கத்தி ஆகிய படங்கள் தீபாவளி கண்டது. அஜித் அஜித்துக்கு ஆரம்பம் போன தீபாவளிக்கு வேதாளம் மற்றும் வசூல் சாதனை புரிந்த நிலையில இந்த தீபாவளிக்கு என்று ஓயாத பேச்சுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். மேலும் சினிமா செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.